எனக்கு ஓங்கி சமட்டியில் அடித்த மாதிரி ஒரு ஃபீலிங். தானாக வருது, தானாக போகுது, நாமளும் அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு சொன்னால் போயிடுது. ஆனால் இது சொல்கிற காத்தாலேருந்து ராத்திரி வரலும் சொல்கிறதுங்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. இதை என்னங்கய்யா பண்ணுறது, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே, என்ன செய்கிறது அப்படி. தானாக வருதுங்கிறதும் தானாக தானே வருதுன்னாரு. அதுவும் தானாக தான் வருதுன்னு ஒன்று எனக்கு ஓங்கி சமட்டியில் அடித்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஒருத்தர் வந்து ஞானம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கலாம். ஒருத்தர் மனக்கவலையிலிருந்து விடுபடுறதுக்கு வந்திருக்கலாம். ஒருத்தர் மன வியாதின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஓசிடி, மென்டல் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டின்னு இப்படி நிறைய பெயர்கள் உண்டு. அந்த மாதிரி ஒரு வியாதியிலிருந்து தன்னை எப்படி விடுவிச்சிக்கிறதுக்குன்னு வந்திருக்கலாம். புரியுதுங்களா? வெவ்வேறு தளத்திலிருந்து வந்திருக்கலாம். ஆனால் நாம் சொல்கிற விட எல்லாத்துக்கும் என்னங்க, ஞானம் அடைதல் என்பதும் மனக்கவலைக்கு தீர்வு என்பதும் மன வியாதிகளுக்கு தீர்வு என்பதற்கும் நாம் தரக்கூடிய தீர்வு புரியுதுங்களா? பிரச்சனையின் தளங்கள் மூணு நாளாக எத்தனையோ வேணால் இருந்துட்டு போகட்டும், அதுக்கு சொல்யூஷன் ஒன்று தான். சரியா? எப்படி இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். ஒரு டைம் வந்து ஐயாவை அப்போ வந்து பிகினிங் டைம் அப்போ பார்க்க போனோம். பார்க்க போனோம்னா டாக்டர் கைலாசம் நீங்கள் வந்திருக்காரு. அவர் தான் ஹோமியோபதி டாக்டராக இருந்தாங்க. அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போது இப்போயாவது ஐயா தாடி வச்சு கொஞ்சம் தோற்றம் பார்த்தா எப்படி இருக்கிறாங்க, ஒரு ஒரு மாஸ்டர் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. நான் இப்போ பார்த்த டைமில் ஒரு பன்னெண்டு பதினாறு வருஷத்துக்கு முன்னே திருநெல்வேலிக்கான ஒரு லாயருக்கு உண்டான காஸ்டியூம் என்னவாக இருக்கும், கருப்பு பேண்ட்டு வெள்ளை ஷர்ட்டு ஷேவ் பண்ணி இருக்கிறாங்க. நாம் ஞானின்னா நாம் என்ன கற்பனை வச்சுருக்கோம்? ஒரு ஒளிவட்டம், ஒரு தேஜஸ்ஸு, அப்படி என்னென்னமோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்மக்கிட்ட ஓராயிரம் நமக்கு நமக்கு பின்னாடி ஒரு ஞானிக்கான அளவீடுகள்னு நாம் என்னென்னமோ வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அளவீடுகளோடு தானே நம்ம அப்படி தானே நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. யாரையும் தவறாக சொல்லலை, அப்படி தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்படியே ஒரு பழம் மாதிரி இருப்பாங்க, அப்படியே அப்படியே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கற்பனை தான். இவர் ரொம்ப கேஷுவலாக இருந்தார். அப்புறம் நமக்கு என்னென்னா ஒரு அட்ராக்ஷனுமே மேலே அவர் மேலே எனக்கு வரல, வராது இல்லை இயல்பாக அப்படி ஒன்றும் வர ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி வரும், ஒன்றும் வரல. அப்போ வந்து ஏற்காடில் ஒரு டிஸ்கஷன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு நண்பர்கள் தான் போகிறோம். போகும்போது அப்போ அவர்கிட்ட இப்படி டிஸ்கஷனில் சும்மா கேள்வி பதில் மாதிரி பேசுகிறோம். அதில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, ஐயா எனக்கு பண கஷ்டம் நிறைய பிரச்சனையாக இருக்குது, அதனால் மனக்கவலை, எதிர்காலத்தை பற்றிய பயம், மனக்கவலைகள் நிறையா இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்னங்கிறாரு, இந்த மனக்கவலை பயங்கிறது தானாக வருது, இது தானாகவே போயிடும், இதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறார். நீங்கள் கொண்டு வரல, அது தானாக தானே வருது அப்படின்னு உடனே ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது இன்னொருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய ரிலேஷனில் ஒருத்தருக்கு தீர்க்க முடியாத ஒரு வியாதி வந்துச்சு, அதனால் அவர் இதாகிடுவாரோன்னு மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரே பயமும் பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுங்கிறார். அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பயம் பதட்டங்கிறது தானாக வருது, அது தானாகவே போயிடும், அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ரெண்டாவது, இன்னொருத்தர் என்னை பப்ளிக்கில் வச்சு ஒருத்தர் பயங்கரமாக அவமானப்படுத்திட்டார், அதனால் தாங்க முடியாத ஆற்றாமை இருக்குது, அவங்கள ஏதோ ஒன்று உண்டு இல்லைன்னு பண்ணிடணுங்கிற அளவுக்கு பழி வாங்கணுங்கிற அளவுக்கு ஒரு வெறித்தனமான எண்ணம் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். அதுக்கு என்ன சொல்கிறாரு, இந்த பழி வாங்கணும் வெறித்தனமான எண்ணங்கிறது தானாக வருது, அது தானாகவே போயிடும், நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நமக்கு என்ன தோணும் என்னன்னா, கேள்வி வந்து இந்தாண்ட இது ஒரு மூணு சாம்பிள் கேள்வி, பத்து கேள்வினாலும் விட என்னங்க ஒரே தான், தானாக வருது தானாக போயிடும், நாம் அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லை. பதில் நல்லாயிருக்கு. அப்போது வந்து இது வந்து எனக்கு என்னென்னா, எந்த கேள்வி கேட்டாலும் இவர் சொல்கிற ஒரே விட இது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி யோசனை இருந்துச்சு. ஆனால் அதில் ஏதோ ஒரு அவர் வந்து அதில் வந்து காங்க்ரீட்டாக இருக்கிறார், ஏதாவது டயலமோலாம் இல்லை, இப்படி தாங்கிறதுல காங்க்ரீட்டாக இருக்கிறார். இப்போ நாம் வந்து நம்மளை இப்போ ஆராய்ச்சி தானே, என்னென்ன நம்ம நம்மளும் நிறையா ஆன்மீக அமைப்பில் எல்லாம் தொலைகிட்டு இருந்து ஒரு ஆராய்ச்சிக்கு தான் போகும்போது அப்போ நான் என்ன நினச்சேன், சரி அது ஒரு ஐடியாலஜி கிடச்சிது, தானாக வருது தானாக போகுது, நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை, இதுதான் ஃபார்முலா. நாம் என்ன பண்ணணும், நமக்கு அப்ளை பண்ணணும். அதானே வீட்டுக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று வந்ததுன்னா வந்தோடனே என்ன சொல்கிறது, இது தானாக வந்துச்சு, தானாக போயிடும், இதுக்கு நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நிஜமாக போயிடுச்சு, போயிடும் தானே. இப்போ நாம் அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு உடனே அந்த உணர்வு என்ன ஆகிடுதுங்க? இதில் இதில் மெயின் மீனிங்லாம் இருக்குது. நீங்கள் காமெடிக்கு சொல்லலை, உள்ளே இருக்கிற பேக்ரவுண்டில் இருக்கிற மெசேஜை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போ தானாக வருதுன்னு சொன்ன உடனே எனக்கு வருதுங்கிறதுக்கும் தானாக வருதுங்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம். நான் தான் அதுக்கு பொறுப்புங்கிறதுக்கும் தானாக வருதுங்கிறதுக்கும் பொறுப்பே நம்ம எடுக்கிறதே இல்லை. உங்களுக்கு புரிஞ்சுதா? தானாக வருது, அதை போகணும் நாம் விரட்டல, ஆனால் அதுவாகவே என்ன ஆகிடுது, போயிடுது. இதுக்கு நான் எந்த இதுவும் பொறுப்பு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது புரிஞ்சுது. இதான் சொல்லுவாங்க, இந்த படத்தில் கூட சொல்லுவாங்கள்ல,
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
வந்தான் சுட்டான் செத்தான், வந்தான் சுட்டான் இந்த அந்த இதை திருப்பி திருப்பி ரிப்பீட்டு மாதிரி ஃபுல் டைம் இதவே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னென்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தானாக வருது, தானாக போகுது, இதுக்கு நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. இதை வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு மாதம் அந்த ஞான விடுதலை புக்கு வந்து கைலாசம் சார் மூலியமாக உட்காந்து, அப்போ don't delay enlightenement தான் இருந்துச்சு. அவர் படித்து எங்களுக்காக சொன்னார். ரெண்டு இரவு உட்காந்து ஃபுல்லாக அந்த சாப்டர் வைஸ் படித்து, அதாவது என்னென்னா மைண்டு நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் தானாக இயங்குகிறது அப்படிங்கிறத ஒரு மாதிரி புரிஞ்சிச்சு. அப்போ இது வந்து தானாக வருது தானாக போகுது, நாமளாக ஒன்றும் பண்ண தேவையில்லைன்றதை தொடர்ந்து திரும்ப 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 ரிப்பீட்டாக ஒரு நாலஞ்சு மாதம் நைட்டு குறுக்கில் பாத்ரூம் எஞ்சிட்டு வந்தால் கூட அப்படியே, ஏன்னா மைண்டை ஏதோ ஒன்று ஓடுமில்ல, தானாக வருது தானாக போகுது, நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை, இப்படியே ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் காத்தாலிருந்து ராத்திரி வரையிலும் இதை சொல்கிறதே பெரிய ஒரு ஜாப் ஆயிடுச்சு. நம்மளுடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, அதை சொல்லி என்ன பண்ணணும், ஆஹா இது வந்து வெளியில் இல்லை, எனக்குள்ளே தானே இதை நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு அழுத்தமாக ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா இது தானாக வந்துடுச்சு, தானாக போய் நான் ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு உடனே நான் என்ன ஆயிடுறேன், ஃப்ரீ ஆயிடுறேன். என்னுடைய நோக்கம் வந்து இப்படி சொல்லிட்டா ஃப்ரீ ஆகிடுங்கிறதையே தான் வச்சுருக்கிறோமோ தவிர அதில் இருக்கிற உண்மையான மீனிங் நமக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதாவது அது நேச்சுரலாக ஏற்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். இப்படி சொன்னால் ஃப்ரீ ஆகிடுதுங்கிற மாதிரி அது ஒரு மாதிரி ஒரு மோல்டிங்காக வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி ட்ரையலை நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்படியே சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இதுவே பயங்கர வெயிட் ஆகி தலை கனமாயிடுச்சு. இது எப்படி தானாக வருது தானாக போகுது, நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறது வெயிட் ஆகி அப்புறம் ஐயாட்ட, ஐயா ஒரு டவுட்டுங்கய்யா, நம்ம நீங்கள் நேரில் வந்துருங்க அப்படின்றாரு. அப்போல்லாம் இந்த மாதிரி வசதிகள் கிடையாது. சும்மா சரி சரின்னு சொல்லிட்டு நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டோம். நான், ஜீவமணி, கைலாசம் சார், இன்னொருத்தர் நாலு பேர் ஒட்டுக்காக போயிருந்தோம். போயிட்டு கடற்கரையில் உட்கார, எங்களுக்கு கடற்கரை கூட்டிகிட்டு போய் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் வாங்கி வீட்டில் சாப்பிட வச்சுட்டு சாயந்தரம் கடற்கரை கூப்பிட்டு போய் பஜ்ஜெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு காஃபி வாங்கி கொடுத்து கடற்கரையில் உட்கார வச்சு டிஸ்கஷனுக்கு சந்தேகம் தெளிகிறதுக்கு கூப்பிட்டு போய் உட்காராங்க. நான் என்ன சொல்கிறேன், ஐயா நீங்கள் சொன்னதில் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் இந்த தானாக வருது தானாக போகுது, நாமளும் அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லைன்னு சொன்னால் போயிடுது. ஆனால் இது சொல்கிற காத்தாலேருந்து ராத்திரி வரலும் சொல்கிறதுங்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. இதை என்னங்கய்யா பண்ணுறது, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே, என்ன செய்கிறது அப்படின்னு நான் இதை பற்றி ரொம்ப விலாவரியாக, ஏன்னா அஞ்சு மாதத்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, பெருசாக ஒன்று ஒன்றுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் அப்படியே அமைதியாக கேட்டுட்டுனாரு, அந்த தானாக வருதுங்கிறதும் தானாக தானே வருதுன்னாரு. உங்களே சிரிக்கிறது இருந்தாலும் நீங்கள் இதுக்குள்ளே யோசிச்சு பாருங்கள், அதுவும் தானாக தான் வருதுன்னு ஒன்று எனக்கு ஓங்கி சமட்டியில் அடித்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா எனக்கு ஒரே மேட்ரு தான், தானாக வருது தானாக போகுது, நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை இப்படின்றதில் கிளியராக இருக்கிறேன். அப்படி நான் சொல்கிறதுங்கிறதும் தானாக தானே வருது அப்படின்னு சொன்னோடனே ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கப்புறமேட்டு என்னால் வந்து ஃபர்தராக ப்ரொசீடிங் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஸ்கோப்புமே கிடையாது. நான் சொல்ல அதுக்கு மேலே என்ன சொல்லுவீங்க, அதுக்கு மேலே என்னென்னு கேட்பீங்க? ஆ அதுவும் தானாக தானே வருதுன்னு சொல்லிட்டாரு, அது புரிஞ்சு போச்சு, தானாக தான் வருதுன்னு ஒன்றே புரிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அதுக்கு என்னென்னு கேட்குறது ஃபர்தராக, அதுக்கு மேலே என்ன கொஸ்டின்?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.